Hi dears, welcome to Arusuvai channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா ஷாப்ல 50% ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஆஃபர்ஸுங்கிறனால சாரீஸ் எல்லாமே குயிக்காக வந்துட்டு சேல் ஆயிருங்க. அதனால கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு குயிக்காக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 50% ஆஃபர் கலெக்ஷன்ஸில் நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோங்க. நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு 50% ஆஃபர் ப்ரைஸில் வந்து போட்டிருந்தாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அந்த கலெக்ஷன்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நிறைய சாரீ வெரைட்டி ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் 50% ஆஃபரில் எக்கச்சக்கமான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ப்ரைஸ் இந்த சாரியோடது 758 வருதுங்க. ஆஃபர் போக சாரீ டிசைன் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனில் தான் வந்துட்டு வரும். இந்த மாதிரி ஒரு சாரீ டிசைன் தான் வந்துட்டு வரும். நல்லா இருக்கு, ரொம்பவே அழகா இருக்கு. சாரீ பார்க்கறக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டுங்க. கலெக்ஷன் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே ஒரு லைட் வெயிட்டான கலெக்ஷன். அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு டசர் ஃபீலில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. இதுல உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் இருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா டிஸ்கவுண்ட் போக 512 ரேஞ்ச் வந்துட்டு வருதுங்க. அடுத்தது இது ஒரு ஃபேப்ரிக்ங்க. இந்த ஃபேப்ரிக்கும் ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே உங்களுக்கு சாஃப்டாக தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன். இதுதான் சாரியோட ப்ளவுஸ் வருது உங்களுக்கு. ஆக்சுவலி இந்த மாதிரி டார்க் கலர்ல தான் வரும். லைட் ஷேட் இல்லைங்க, டார்க் ஷேட் தான். இந்த கலர்ல தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு வரும். ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 841 ரூபா வந்துட்டு வருதுங்க இந்த கலெக்ஷன். எல்லா பேட்டர்ன்ஸுமே ரொம்பவே நல்லா இருந்தது. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர்ல பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் ஒர்க் வந்து ரொம்ப நீட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு டார்க் ஷேடு. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 841 ரூபா. ஆஃபர் போக உங்களுக்கு 841 ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அழகாக டேசல் ஒர்க்கெல்லாம் வந்து கொடுத்து ரொம்ப நீட்டாக வந்துட்டு வருது. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். நல்ல ஒரு டிசைனர் ப்ளவுஸ் லுக்குக்கு இந்த கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இதுலேயும் உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் வந்துட்டு ஷாப்பில் இருக்குது. 50% ஆஃபரில் ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் அந்த கலெக்ஷன்ஸ் வீடியோலாம் செக் அவுட் பண்ணலைன்னா கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 406 ரேஞ்ச் வருதுங்க.
இதுவும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. ஜரி பார்டர் வர்றதுனால நீங்கள் வெளியே ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் சாரியோட ப்ளவுஸ் வருது. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்குறக்கே. ஆல்ரெடி நம்ம இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தோம். அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இது இன்னொரு ஷேடு. உங்களுக்கு ஒரு க்ரீன் ஷேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஷ் கலரே தான் வருதுங்க. ஆஷ் கலர் கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா டிஸ்கவுண்ட் போக 703 மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன் இது. இதுலேயே உங்களுக்கு நிறைய சாரீ வெரைட்டி ஷாப்ல இருக்கு. இதுவும் 50% ஆஃபர்ல தான் வருது. ஃபேப்ரிக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரியோட ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. வேர் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 991ங்க. 50% ஆஃபர் போக 991ல வந்துட்டு வருது. இதுவும் ஒரு சூப்பரான ஃபேப்ரிக் தான். நல்ல ஒரு அழகான பார்டர்ல ஒரு டெய்லி வேர்க்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன் இது. நல்ல ஒரு கலம்கரி முந்தியில வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் சாரியோட பிளவுஸ் வருதுங்க. இதுதான் சாரியோட பிளவுஸு. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா இதுவும் உங்களுக்கு 50% ஆஃபர் போக ரொம்பவே ஒரு மினிமமான ப்ரைஸ் ரேஞ்ச் தான். வெறும் 658 ரூபாய்க்கு இந்த சாரீ வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் 50% ஆஃபரில் வந்து எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணாமல் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய சாரீ வெரைட்டி ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. 50% ஆஃபரில் உங்களுக்கு சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.